வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். பெண்களின் தலைமைத்துவத்தை கட்டியெழுப்புவது அவசியம், பிரதமர். சாதனை வருமானத்தை ஈட்டிய இலங்கை சுங்கம். இலங்கை போக்குவரத்து சபை ஊழல் நிறைந்த இடமாக மாறியுள்ளது, விமல் ரத்நாயக்க. இட்ரம்பை நோபல் பரிசுக்கு பரிந்துரைக்கும் கம்போடியா. இனி விரிவான செய்திகள். இன்றைய சமூகத்தில் பெண் தலைமைத்துவத்தை கட்டியெழுப்புவது முக்கியம் எனவும் இந்த இலக்கை அடைவதில் இலங்கை பெண் சாரணியர் சங்கம் பெரும் பங்கு வகிக்கிறது எனவும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். அலரி மாளிகையில் நடைபெற்ற ஜனாதிபதி பெண் வழிகாட்டி விருது வழங்கும் நிகழ்வில் உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். பெண் சாரணியர் சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கண்டியில் உள்ள பெண்கள் உயர்நிலை பாடசாலையில் ஆரம்பிக்கப்பட்டு தற்போது நாடு முழுவதும் வியாபித்துள்ளது. எட்டு வயது முதல் பெண்கள் சவால்களை எதிர்கொள்ளவும் எதிர்காலத்தில் நாட்டை வழிநடத்தவும் கூடிய வலிமையான நபர்களாக மாற பெண் சாரணியர் சங்கம் உதவுவதாக பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கைக்கு ஒரு வலிமையான அடுத்த தலைமுறை அவசியம். இந்த சங்கம் பெண்களுக்கு தன்னம்பிக்கையையும் தலைமைத்துவ பண்புகளையும் அளித்து ஒவ்வொரு பெண்ணும் நாட்டின் எதிர்காலத்தை கட்டியெழுப்புவதில் பங்களிப்பதற்கான சூழலை உருவாக்குகிறது. தற்போதைய அரசாங்கம் செயல்படுத்தி வரும் கல்வி சீர்திருத்தங்களின் மூலம் இதுபோன்ற பிள்ளைகளை உருவாக்குவதே நோக்கமாக கொண்டுள்ளது என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டின் முதல் ஆறு மாதங்களில் இலங்கை சுங்க திணைக்களம் ரூபா ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஏழு பில்லியன் சாதனை வருமானத்தை ஈட்டியுள்ளது. இதன்படி கடந்த மாதத்தில் அதிகளவான வருமானம் ஈட்டப்பட்டுள்ளதாக இலங்கை சுங்க திணைக்களத்தின் ஊடக பேச்சாளர் சீவிலி அருக்கொட தெரிவித்துள்ளார். குறித்த வருமானத்தில் பெரும் பகுதி வாகன இறக்குமதி மூலம் கிடைத்துள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை போக்குவரத்து சபை ஊழல் நிறைந்த இடமாக மாறியுள்ளதாக போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். கேகாலை மாவட்டத்தில் நடைபெற்ற அபிவிருத்தி குழு கூட்டத்தில் கலந்து கொண்டு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். இதன்போது விமல் ரத்நாயக்க இலங்கை போக்குவரத்து சபையின் புத்தளம் டிப்போவின் ஆய்வு சுற்றுப்பயணத்தில் பங்கேற்றார். இதற்கிடையில் பாதுகாப்பான மற்றும் தரமான பொது போக்குவரத்து சேவையை பராமரிக்கும் நோக்கில் இலங்கை போக்குவரத்து சபை பேருந்துகள் தொடர்பாக பயணிகள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் குறித்த முறைப்பாடளிக்க தொலைபேசி இலக்கமும் அறிமுகப்படுத்தப்பட்டது. இதன்படி பொது போக்குவரத்து தொடர்பான முறைப்பாடுகளை பூஜ்ஜியம் எழுபது நாற்பத்தி ஏழு எழுபத்தி ஐந்து பூஜ்ஜியம் முப்பது என்ற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு தெரிவிக்க முடியும்.
இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பை அமைதிக்கான நோபல் பரிசுக்கு கம்போடியா பரிந்துரைக்கும் என அந்த நாட்டின் துணை பிரதமர் சன் சாந்தோல் தெரிவித்துள்ளார். அத்துடன் ஒரு தசாப்தத்திற்கும் மேலான இரு நாடுகளுக்கும் இடையேயான எல்லை பிரச்சினை தொடர்பில் அண்மையில் ஐந்து நாட்கள் நடந்த கடுமையான போரை நிறுத்துவதற்கான டொனால்ட் ட்ரம்பின் நேரடி தலையீட்டுக்கும் அவர் நன்றி தெரிவித்துள்ளார். இந்த மோதலில் குறைந்தது நாற்பத்தி மூன்று பேர் கொல்லப்பட்டுள்ளதுடன் மூன்று லட்சத்திற்கும் மேற்பட்டோர் இடம்பெயர்ந்தனர். ராஜதந்திர முட்டுக்கட்டையை உடைத்த டொனால்ட் ட்ரம்பின் தொலைபேசி அழைப்பை தொடர்ந்து இந்த போர் நிறுத்தம் எட்டப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதற்காக கடந்த வாரம் திங்கட்கிழமை மலேசியாவில் போர் நிறுத்தம் கையெழுத்தானது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.